அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். ஐந்துக்கு உடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்துக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திசாலி, மிக மிக புத்திசாலி, லட்சிய புருஷன். ஹரிச்சந்திரன் இருந்தான், ஆதாயம் கிடைத்தாலும் பொய் சொல்ல மாட்டேன் என்று. அத்தகைய மன உறுதி இவர்கள் கர்ப்பத்திலேயே பெற்றிருப்பார்கள். தன்னெஞ்சறிவது என்று சொன்னான் வள்ளுவன். விவரம் தெரிந்ததற்கு பின் தவறு என்ற ஒன்றை இவர்கள் செய்ய மாட்டார்கள் அநேகமாக. அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட உள்ளத்தோடு பிறந்தவர்கள் இவர்கள். ஐந்துக்கு உடையவன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றிகரமாக முடிக்க இவனால் முடியும். யாரிடம் எப்படி பேச வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இது எப்படி நாளைக்கு நடக்கும் முடியும் என்பதிலெல்லாம் மிக மிக தேர்ச்சி உள்ளவன். ஒரு ஆளை பார்த்து அவர் பேசுவதற்கு முன்பே அவரது முகபாவங்களை உணர்ந்து இதைத்தான் இவர் பேசப்போகிறார் என்று இவர் யூகிப்பது மிக மிக சரியாக இருக்கும். அடுத்து ஐந்துக்குடையவன் ஏழாம் இடத்தில் இருந்தால் ஒரு சிலரிடம் விசேஷ பண்பு இருக்கும், அதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். தங்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களுக்காக கஷ்டப்படுவதை ஏற்பதற்கு இஷ்டப்படுபவர்கள் உண்டு. உதாரணம், தாய் தான் பசியாக இருந்தாலும் இந்த உணவு என் பிள்ளைக்கு பிடிக்கும் என்று அவனுக்கு கொடுத்து அவன் திருப்தி அடைவதை பார்த்து இவள் திருப்தி அடைவாள். இது ஒரு விசேஷ நற்குணம். அந்த தாய்க்கு இருந்த அந்த நற்குணம் ஐந்தாம் வீட்டுக்கு உடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தால் நடக்கும்.
அடுத்து ஐந்துக்கு உடையவன் எட்டில் இருந்தால், ஐந்துக்கு உடையவன் எட்டில் இருந்தால் இவனுக்கு நியாயமாக தெரிவது மற்றவர்களுக்கு நியாயமாக தெரியாது. மிகவும் அவசியம் என்று இவன் கருதுகின்ற ஒன்று மற்றவர்களால் ஒதுக்கப்படும். இது போன்ற அமைப்பு உள்ளவர்களால் சிலருக்கு ஆதாயம் உண்டு, சிலருக்கு அவஸ்தையும் உண்டு. ஆக இத்தகைய மாறுபட்ட சில செயல்களை தன்னகத்தே கொண்டவர்கள்தான் இவர்கள். அன்பர்களே, இதுவரை நாம் ஐந்தாம் வீட்டுக்குடையவன் ஆறு ஏழு எட்டு இவைகளெல்லாம் இருந்தால், ஐந்து ஆறு ஏழு எட்டு இவைகள் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உண்மையை கண்டுபிடிக்கும் நாள். ஒரு விஷயம் நடந்தது, ஒரு விஷயம் இருக்கிறது, ஏன் நடந்தது, அதனுடைய உட்பொருள் என்ன என்பது பல காலம் யாருக்கும் தெரியாமலேயே இருந்தது. இன்று அதன் ரகசியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ரகசியத்தை நீங்கள் அறியும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி அவர்களால் உங்களுக்கு செலவீனம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவுகள், மறுபாதி நீங்களே எதிர்பார்க்காத பண வரவுகள். கடகராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். புத்திசாலித்தனமாக யோசித்து நடத்தப்பட வேண்டிய காரியத்தை நல்லபடியாக நீங்கள் நடத்தி காட்டுவதால் இந்த நன்மை உண்டு.
சிம்ம ராசி அன்பர்களே, எதை செய்தால் நல்லதோ, எதை செய்தால் தர்மமோ, எதை செய்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு நல்லதோ அதை சரியானபடி நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, விரும்பிய ஒரு வேலையை எப்படி செய்வது என்பதில் ஒரு தடுமாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எதையும் நன்றாக யோசித்து பின் செய்யுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, அந்நியர் உதவியால் அல்லது ஒரு புது சிந்தனை ஏற்பட்டு அதை செயல் வடிவமாக்குகின்ற காரணத்தால் எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். இன்று வெற்றி உண்டு. இதற்கு அந்நியர் உதவி ஒருவேளை கிடைக்கலாம், அல்லது ஒரு புது சிந்தனை அதை செயல் வடிவமாக்கி அதனால் கிடைக்கலாம். மொத்தத்தில் வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கொஞ்சம் கஷ்டம் உண்டு, இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றியும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஒரு வினோதமான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இது நாள் வரை நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் முழுமையாக வராது போய், இப்படி வராமல் போவதுதான் இயற்கை, அதை நாம் ஏற்பதுதான் சிறப்பு என்று நீங்கள் எண்ணி அதன்படி நடந்து அதன் பிறகு ஒரு வரவு, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு பக்குவம் இன்று உங்களுக்கு ஏற்படும் காணப்படுகிறது. மகர ராசி அன்பர்களே, பதவி பட்டம் உண்டு. உங்கள் திறமையை காட்டி அந்த திறமையால் நல்ல லாபம் பெற்ற காரணத்தால் ஒரு விருது இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, முறைப்படி ஒரு காரியம் ஆற்றி கொஞ்சம் கூட முயற்சியை கைவிடாமல் தொடர் முயற்சியுடன் செய்து ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். அந்த வெற்றியின் பலனில் எழுபது சதவீதம் மற்றவர்கள் அனுபவிப்பார்கள், முப்பது சதவீதம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு, உங்களது கொள்கை, இந்த இரண்டும் உங்களது முயற்சியை எளிதாக்குவதோடு உதவிக்கு பலரை வரவழைக்கும் தன்மையையும் பெற்றிருக்கின்றது. இவர் செய்ய இருப்பது நற்செயல், இதற்கு நாம் உதவ வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு ஏற்படும், ஏற்படுத்துவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.